ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/5/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தாவி முன்னேறி செல்வதற்கு ஒளியாக ஆகுங்கள், அதாவது லேசாக ஆகுங்கள். எந்த மாதிரி சமர்ப்பணம்? சமர்ப்பண விழா இல்லைதானே? இந்த விழாவினுடைய பெயர் என்ன? இது குமாரிகள் தங்களுடைய வாழ்க்கை பற்றிய முடிவெடுப்பதற்கான விழா. இன்னும் நீங்கள் முடிவெடுக்கவில்லை, இனிமேல் தான் எடுக்கப் போகிறீங்க. நீங்கள் இப்பொழுது ஒப்பந்தம் செய்து கொள்ளணும், பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதில் ஈடுபடணும். அதன் பிறகு சம்பூர்ணம் ஆவதற்கான விழா நடைபெறும். நீங்கள் இப்பொழுது முதல் இருக்கிறீங்க, இப்பொழுது ஒப்பந்தம் செய்யணும். அதற்காக அனைவரும் வந்திருக்கீங்க இல்லையா? வாழ்க்கையை பற்றி ஒரு முடிவு எடுப்பதற்காக வந்திருக்கீங்களா இல்லையா? பாப்தாதாவும் ஒவ்வொருவனுடைய தைரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஏதேனும் ஒரு விஷயத்துல தைரியம் வைக்கிறீங்க அப்படின்னா தைரியத்தோடு கூடவே இன்னொன்றையும் நீங்கள் செய்யணும். அநேக விஷயங்கள் எதிர்கொள்வதற்காக வருகின்றன. நீங்கள் தைரியம் வைத்ததுமே மாயா உங்களை எதிர்க்க தொடங்கும். ஆகையினால எந்த எதிர்ப்பையும் எதிர்கொள்வதற்கு நீங்கள் முன்கூட்டியே தைரியத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். நீங்கள் அனைவரும் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? ஏதாவது பரீட்சை எந்த ஒரு வடிவத்தில் உங்கள் முன் வந்தாலும் அதில் வெற்றி அடைவதற்காக தாவி செல்லும் பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு பரீட்சையையும் பாஸ் செஞ்சிருவீங்க. ஆக இது தாவி முன்னேறும் குரு. தாவி முன்னேறி செல்ல முடியும் அப்படிங்கிறவங்க கை உயர்த்துங்க. இவர்களும் அனைவரும் தைரியம் வைப்பதில் நம்பர் 1ஆக இருக்கிறாங்க. தாவி சென்று முன்னேறுவது அப்படின்னா என்ன அப்படின்னு இவங்களுக்கு சொல்லுங்க. இவர்களுடைய முதல் தகுதி என்னவாக இருக்கும்? இவங்க உள்ளும் புறமும் லேசான தன்மையை அனுபவம் செய்வாங்க. ஒன்று, உள்ளுக்குள் தங்களுடைய அவஸ்தாவின், அதாவது மனோநிலையில லேசான தன்மை. இன்னொன்று, வெளிப்புறத்தின் லேசான தன்மை. வெளியில் அனைவருடைய தொடர்புல வரவேண்டி இருக்குது. வெளியில் நீங்கள் பிறரது சம்பந்தம் தொடர்புல வரவேண்டி இருக்கும் என்பதால் உள்ளேயும் லேசான தன்மை, வெளியிலும் லேசான தன்மை வேண்டும். லேசான தன்மை இருந்தால் நீங்கள் தாவி செல்ல முடியும். இந்த குரூப்பை அந்த அளவுக்கு லேசான தன்மை உள்ளவர்களாக ஆக்க வேண்டும்.
அவர்கள் எங்கே சென்றாலும் அனைவரோடும் நல் இணக்கத்துடன் செல்லக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அந்த அளவு தைரியம் உள்ளதா? இத்தனை குமாரிகள் அனைவரும் சமர்ப்பணம் ஆகிவிட்டால் என்ன ஆகும்? இந்த பட்டியிலிருந்து வெளிவரும் பொழுது யார் எப்படி இருந்தாலும், எங்கே இருந்தாலும், சூழ்நிலை எத்தகையதாக இருந்தாலும் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக ஆகியிருக்க வேண்டும். ஏனென்றால் பிரச்சனைகளை தீர்ப்பவராகி இங்கிருந்து வெளிப்பட வேண்டும். நீங்களே ஒரு பிரச்சனையாகி ஆகிவிடக்கூடாது. சிலரோ பிரச்சனைகளை தீர்ப்பவராக இருக்கிறாங்க, இன்னும் சிலர் தாங்களே பிரச்சனையாக ஆகிடுறாங்க. ஆகவே நீங்களே பிரச்சனையாக ஆகிவிடாதீர்கள். ஆனால் பிரச்சனையை தீர்ப்பவராக ஆக வேண்டும். பிறகு பாப்தாதா இந்த குரூப்பிற்கு என்ன பெயர் வைப்பார்? ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பே உங்களுக்கு பெயர் தரப்படுகிறது. நீங்கள் பெயருக்கு தகுந்தவாறு அந்த காரியத்தை நிச்சயமாக முடித்து காட்டுவீங்க என்பதற்காக அந்த அளவு நம்பிக்கையை நிறைவேற்றுபவர் தானே நீங்கள். சொல்கிறாங்க இல்லையா, மூத்தவர்கள் மூத்தவர்கள்தான் சிறியவர்கள் இறை மனம் படைத்தோர் என்று. இந்த குரூப்பும் கூட மிகவும் பிரியமானவர்கள், பாப்தாதாவின் நம்பிக்கையை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். உங்கள் தைரியத்தை பார்த்து பாப்தாதா இந்த குரூப்புக்கு பெயர் வைத்திருக்கிறார், சூர வீர குரு. பெயர் எப்படியோ அதே போல எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்தையும் சூர வீரனுக்கு சமமாக செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் கோழையாகிவிடக்கூடாது. பலவீனத்தை காட்டுபவராக இருக்கக்கூடாது. காளியினுடைய பூஜையை பார்த்திருக்கிறீர்களா? காளி சேனை உள்ளது இல்லையா? அதை போல இந்த குரூப் காளியினுடைய சேனையாக ஆக வேண்டும். ஒவ்வொருவரும் எப்பொழுது காளி ரூபம் ஆகிறீர்களோ அப்பொழுது பிரச்சனைகளை எதிர்கொள்பவராக ஆவீர்கள். விசேஷமாக குமாரிகள் குளிர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது, காளி ஆக வேண்டும். சீத்தலாவாகவும் எந்த ரூபத்தில் இருக்க வேண்டும் என்ற அர்த்தத்தையும் புரிந்து கொண்டே இருக்கீங்க. ஆனால் சேவையில் இருக்கும் பொழுது, ஒரு கடமையை செய்து முடிக்கும் பொழுது நீங்கள் காளி ரூபத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். காளி ரூபம் இருக்குமானால் ஒருபொழுதும் யார் மீதும் பலியாக மாட்டீர்கள். ஆனால் அநேகரை உங்கள் மீது பலியாக செய்வீர்கள். யார் மீதும் சுயம் பலியாக கூடாது. ஆனால் அவர்களை உங்கள் முன் சமர்ப்பணம் ஆகுமாறு செய்வது என்றால், நீங்கள் யார் மீது சமர்ப்பணமாகி இருக்கிறீர்களோ அவருக்கு முன் அவர்களை சமர்ப்பணம் ஆகுமாறு செய்வது. அத்தகைய காளியாக நீங்கள் ஆவீர்களானால் அநேகரின் பிரச்சனைகளுக்கு உங்களால் தீர்வு காண முடியும்.
மிகவும் கடுமையான ரூபம் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் மாயாவின் எந்த ஒரு தடையும் முன்னால் வருவதற்கான தைரியம் வைக்க முடியாது. குமாரிகள் காளி ரூபத்தை எடுக்கும் பொழுது சேவையில் வெற்றி இருக்கும். ஆகவே இவர்கள் அனைவருக்கும் காளி ஆவதற்கான தகுதிகள் என்னவென்பதை சொல்ல வேண்டும். சதா ஏக்கர ஸ்திதி இருக்க வேண்டும் மற்றும் தடைகளை அழிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். இதற்காக சதா இரண்டு விஷயங்களை தனக்கு முன்னால் வைக்க வேண்டும். எப்படி ஒரு கண்ணில் முக்தி, இன்னொரு கண்ணில் ஜீவன் முக்தியை வைப்பீர்களோ அதுபோல ஒரு பக்கம் அழிவிற்கான முரசை முன்னால் வையுங்கள், இன்னொரு பக்கம் தனது ராஜ்யத்தின் காட்சியை முன்னால் வையுங்கள். இரண்டையும் ஒன்றாக புத்தியில் வையுங்கள். விநாசமும் ஸ்தாபனையும் வெற்றி முரசின் காட்சியையும் அப்பொழுது எந்த ஒரு தடையையும் சுலபமாக கடந்து செல்ல முடியும். வேறு எந்த ஒரு குரூப்பும் செய்யாத ஒரு காரியத்தை இந்த குரூப் நீங்கள் செய்து காட்ட வேண்டும். அற்புதம் செய்து காட்ட வேண்டும். சதா ஒருவருக்கொருவர் உதவி மற்றும் சகயோகம் தருவோராக இருந்தால் வெற்றி நட்சத்திரம் உங்கள் நெற்றியின் மீது ஒளி வீசத் தோன்றும். அன்பும் ஒத்துழைப்பும் கொடுப்பதில் உங்களிடம் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. அன்பும் ஒத்துழைப்பும் உங்களிடம் சேர்ந்து வரும்பொழுது சக்தி பிராப்தியாகும். அந்த சக்தி மூலம் பிறகு வெற்றி பெறுவீர்கள். ஆகவே இந்த இரண்டு விஷயங்கள் மீது கவனம் வைக்க வேண்டும். தேவிகள் ஒரு பார்வையிலேயே அசுரர்களை சம்ஹாரம் செய்துவிட்டனர் என்று உங்கள் ஜட சித்திரங்கள் பற்றிய மகிமையினுடைய பாடல் இருக்கிறது இல்லையா? அதுபோல ஒரு வினாடியில தீய சமஸ்காரங்களை அழிக்கும் சம்ஹார மூர்த்தியாக நீங்கள் ஆக வேண்டும். இப்போது இந்த விஷயத்தை பார்க்க வேண்டும். அதாவது எங்கே சம்ஹாரம் செய்ய வேண்டுமோ அங்கே புதிதாக படைத்துவிடக்கூடாது. மேலும் எங்கே படைப்பை படைக்க வேண்டுமோ அங்கே அழிக்கும் காரியத்தை செய்துவிடக்கூடாது. எங்கே மாஸ்டர் பிரம்மா ஆக வேண்டுமோ அங்கே மாஸ்டர் சங்கர் ஆகிவிடக்கூடாது. எங்கே மாஸ்டர் பிரம்மா ஆக வேண்டும், எங்கே மாஸ்டர் சங்கர் ஆக வேண்டும் என்ற ஞானம் புத்தியில் இருக்க வேண்டும். படைப்பதற்கு பதிலாக அழித்துவிட்டாலும் தவறாகிவிடும். அழிப்பதற்கு பதிலாக படைத்தாலும் தவறாகிவிடும். கதை கேட்டிருக்கிறீர்கள் இல்லையா? எப்படி ஒரு தவறான செயல் மூலம் தேலும் கரப்பானும் உருவாயின என்று. ஆக இங்கேயும் அழிப்பதற்கு பதிலாக தலைகீழான படைப்பை படைப்பது என்றால் வீண் சங்கல்பங்கள் என்ற தேள் கரப்பான் பூச்சிகள் உருவாகிவிடும். ஆக உங்களையும் மற்றவர்களையும் தேள் போல் கொட்டுகிற அந்த மாதிரி படைப்புகளை படைக்கக்கூடாது.
அத்தகைய சிருஷ்டியை படைப்பது பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த சமயத்தில் எந்த காரியம் அவசியமாக உள்ளதோ அந்த சமயம் அந்த காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும். சமயம் முடிந்து போனால் பிறகு சம்பூர்ணமாக ஆக முடியாது. ஆக இந்த குரூப் மிக மிக விரைவாக ஒப்பந்தம் செய்யவும் அதன் பிறகு அதை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளவும் வேண்டும். சேவா கேந்திரங்களில் தன்னை சேவையில் ஈடுபடுத்திக் கொள்வதுதான் நடவடிக்கை. அதன் பிறகு சேவையில் முழு வெற்றி பெறுவீர்களானால் சம்பூர்ண சம்பன்னமாவதற்கான மூன்றாவது விழாவை கொண்டாட வேண்டும். மூன்று விழாக்களையும் மிக விரைவாக நிறைவேற்றி காட்ட வேண்டும். சிறியவர்கள் அதிக விரைவாக செல்ல முடியும். தேடி கண்டெடுக்கப்பட்டவர்களாகவும் செல்லமானவர்களாகவும் சிறியவர்கள்தான் உள்ளனர் இல்லையா? ஆகவே இந்த குரூப் நடைமுறையில் செய்து காட்ட வேண்டும். தைரியம் உள்ளது இல்லையா? தைரியத்துடன் கூடவே உற்சாகமும் வைக்க வேண்டும். ஒரு பொழுதும் தோல்வி அடையக்கூடாது. ஆனால் தன்னை மாலையாக்கி கொண்டு பாப்தாதாவின் கழுத்தின் மாலையாக ஆகிவிட வேண்டும். கழுத்து மாலை ஆகிவிட்டீர்களானால் பிறகு ஒருபொழுதும் தோல்வி அடைய மாட்டீர்கள். எப்பொழுதாவது தோல்வி அடைவதற்கான சந்தர்ப்பம் வருமானால் இதை நினைவு வைக்க வேண்டும். அதாவது நாம் தோல்வி அடைபவர் அல்ல, ஆனால் பாப்தாதாவினுடைய கழுத்து மாலையாக ஆகிறவங்க. சின்ன சின்ன மென்மையான இலைகளை பறவைகள் அதிகம் தின்று விடுகின்றன. ஏனென்றால் மென்மையாக இருந்தால் தின்பதற்கு நன்றாக இருக்கும். ஆகையினால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்பொழுது உங்களை நீங்களே ஒருவருக்கு முன்னால் அர்ப்பணம் செய்து விட்டீர்களோ அப்பொழுது வேறு யாருக்கு முன்பாகவும் சங்கல்பத்தில் கூட அர்ப்பணம் ஆகக்கூடாது. சங்கல்பமும் அதிகம் ஏமாற்றக்கூடியது. மிக அன்பான குழந்தைகள் என்றால் என்ன செய்கின்றனர்? கருப்பு நிறத்தில் பொட்டு வைத்து விடுகின்றனர். ஆகவே இந்த குரூப்புக்கும் திலகமிட வேண்டும். அவர்கள் மீது யாருடைய கண்ணும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக. திலகத்தின் அர்த்தத்தையோ புரிந்திருக்கிறீர்கள். எப்படி திலகம் நெற்றியில் இடப்படுதோ அதுபோல வெளிவரும் அனைத்து விஷயங்களிலும் உங்களுடைய ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த திலகம். இந்த அனைத்து விஷயங்களும் ஸ்திதியில நிலைத்து விடுமானால் அப்போது ராஜ்ய திலகம் கிடைத்துவிடும். எந்த மாதிரி ஸ்திதி இருக்க வேண்டும் அதை புரிந்திருக்கிறீர்கள் இல்லையா? இந்த குரூப் இந்த ஸ்லோகனை நினைவு வைக்க வேண்டும். வெற்றி நமது பிறப்புரிமை, தோல்வி அல்ல. வெற்றிக்குத்தான் அலங்காரம் செய்ய வேண்டும். கண்களிலும் சரி, முகத்தின் மூலமும் நெற்றியின் மூலமும் வெற்றியின் சொரூபம் தென்பட வேண்டும். சங்கல்பமும் வெற்றியை பற்றியதாகவே இருக்க வேண்டும். மேலும் என்னென்ன காரியங்கள் உள்ளனவோ அவை அனைத்திலும் வெற்றி இருக்க வேண்டும். வெற்றி தான் பிறப்புரிமையாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த குரூப்பின் ஸ்லோகன். பட்டியல் இடப்படுவதால் அனைத்தும் மாறிவிடுகின்றன. அனைவரிலும் சிறியவர்கள் இன்னும் ஷோ அதாவது சாம்பிள் ஆகி உதாரணமானவர்களாக இருக்கிறார்கள். பூனம் சகோதரி பாப்தாதாவுக்கு முன்னிலையில் அமர்ந்திருக்கிறாங்க. யாரிடம் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லையோ அவங்க இன்னும் நம்பிக்கை உரியவராக ஆகி காட்டுறாங்க. இவர் அற்புதம் செய்து காட்டுவார். பாலபவனின் ஒரே ஞாபகார்த்தத்தை எப்பொழுதும் காட்சி பெட்டகத்தில் அதாவது ஷோகேஸில் வைப்பார்கள். ஆக தன்னை எப்போதும் ஷோகேஸில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிறு குழந்தை அற்புதம் செய்து காட்டினால் இந்த முழு குரூப்புக்கும் பெயர் கிடைக்கும். இப்பொழுது சொல்லப்பட்ட ஸ்லோகனின் பிரகாரம் செய்து காட்ட வேண்டும். சிறியவர்கள் பெரிய காரியத்தை செய்து காட்ட வேண்டும். இவர்கள் அனைவரிடம் இருந்தும் ஒப்பந்தம் எழுதி வாங்க வேண்டும். எந்த ஒரு காரணம் வந்தாலும், எத்தகைய பிரச்சனை வந்தாலும் வேறு யார் மீதும் பலியாக மாட்டோம். உண்மையான பக்கா உறுதிமொழி இல்லையா? எப்படி விதையை விதைத்த பிறகு நீர் ஊற்றப்படுகிறது, அப்போது விருட்ச ரூபத்தில் பலனளிக்குது. இதே போல் இவர்கள் உறுதிமொழி கொடுக்குறாங்க அப்படின்னா பிறகு எந்த மாதிரி நீரை அதற்கு ஊற்ற வேண்டும். உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கு துணையும் வேண்டும். அதனுடன் கூடவே தனது தைரியமும் இருக்க வேண்டும். துணை மற்றும் தைரியம் இரண்டின் ஆதாரத்தில் கடந்து சென்று விடுவீர்கள். அந்த மாதிரி பக்காவாக முத்திரையிட வேண்டும். பரந்தாமம் வழியாக சொர்க்கத்துக்கு செல்வது தவிர வேறு எங்கும் சென்றுவிடக்கூடாது. எப்படி அரசாங்கத்தில் சீல் வைக்கிறாங்க, அதாவது முத்திரை வைக்கிறாங்க அப்படின்னா அதை யாராலும் திறக்க முடியாது. அதுபோல இந்த சர்வ சக்திவான் அரசாங்கத்தின் சீலை ஒவ்வொருவருக்கும் இட வேண்டும். இந்த குரூப்பில் உள்ளவர்களில் யாராவது பலவீனமாக ஆகிவிட்டால் இவர்கள் அனைவரிடமிருந்தும் கடிதம் வரும். புரிந்ததா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.